எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணையுள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடும் வந்து அதிசயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று பிரதோஷம் நாள். ஆங்கில தேதி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை மூன்றரை மணி முதல் நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி காலை எட்டு நாற்பத்தி அஞ்சு நிமிடத்திற்கு பின்பு திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு விசாக நட்சத்திரம். இன்றைய யோகம் மதியம் ஒரு மணி வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் பாலவ கரணம் காலை எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு கவலவ கரணம். சந்திராஷ்டமம் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின்பு ரேவதி நட்சத்திரம். மீன ராசிக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான். ஸோ செவ்வாய் வந்து நேற்றுக்கு வரை கடகராசியில இருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்துட்டாங்க. இந்த ஜோதிட குறிப்பு இப்போ நேற்றுக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து பூச நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த கல்விக்கு வந்து குழந்தைகளை சேர்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு சேர்ப்பாங்க. ஸோ அது இல்லாமல் நார்மலாக வந்து நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் வர அன்னைக்கையும் சேர்க்கலாம், அல்லது பூச நட்சத்திரம் வர அன்னைக்கும் நீங்கள் சேர்க்கலாம். அது கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் ஒன்று. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுக்கு வந்து எல்லாரும் சனிக்கிழமைக்கு தான் போவாங்க. சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா சனிக்கிழமைக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு மட்டும் சிறப்பு கிடையாதுங்க. அதோட முக்கியமான நாள் பூச நட்சத்திரம். ஒவ்வொரு மாசமும் பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு திருநள்ளாறுல இருக்கிற குளத்துல நல்லா மூழ்கி ஏஞ்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ள சனீஸ்வர பகவானும் சிவன் தர்பேஸ்வரையும் நீங்கள் வணங்கிட்டு வந்தாவே தீராத நோய் எல்லாமே தீரும். ஓகேங்களா? நலன் தீர்த்தத்துல வந்து குளிக்கணும். அந்த நலன் மகன் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் வந்து அந்த குளத்துல வந்து நல்லா மூழ்கி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சிவ தர்பேஸ்வரையும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை வழிபட்டதான் ஐதீகம். பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான். மற்ற நாள் சனிக்கிழமெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சிறப்பாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து குருட்ட உபதேசம் வாங்குறதும் இந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு வாங்குறதா சிறப்பு. தீராத வியாதி எதா இருந்தாலும் சரி, புதுசாக மருந்து சாப்பிடணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த நோய் வந்து சீக்கிரத்தமாக குணமடையும். ஆஹ் இது வந்து இன்னைக்கு சிறப்பாக இருக்கும் உங்களோட ஜோதிட குருப்பு. புதுசாக பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ராஜநிலை எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. சிவப்பு கலர் மார்க்கில் பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு. இப்போ நான் என்னோட கையில் எழுதியிருக்கேன், என்னோட லைஃப் லாங் தேவையான நம்பர் எழுதியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி லைஃப் லாங் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குரு காணிக்கை வந்து உண்டு. ஆஹ் இன்னைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய பன்னெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ரெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு. ஸோ இந்த ராஜநிலை எண்களை வந்து உங்கள் மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் வந்து சிறப்பாக அமையும். முன்னாடிலாம் தவிர்க்க வேண்டிய என்ன சொல்லியிருப்போம், அதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆனதுனால அதெல்லாம் விட்டாச்சு. ஒன்லி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். அந்த எண்ணை மட்டுமே எழுதி பயன்பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.